அப்படி குற்றம் என்ற ஒன்றை நீ நிரூபித்து விட்டாய் என்று சொன்னால், பரமன் என்ற பட்டமும் வேண்டாம், படியளக்கும் தொழிலும் தேவையில்லை.
சொன்னால் பார்க்கலாமா என்று தேவலோகத்திலே வருகின்றார்கள்.
எங்கேயும் எப்போதும் சிவத்துக்கும் சக்திக்கும் தோன்றிய பிரச்சனை.
ஆமா.
அம்பிகையும் விடுவதாக இல்லை, அரணாரும் விடுவதாக இல்லை என்று தேவசேவையை தான் கொட்டினார்கள்.
அப்படி சரி சிங்கன் வாழையிலே பூமியிலே விரித்தாள்.
சிங்கன் வாழை இலையறுத்து விரித்தாள், ஏற்றி வைத்தாள்.
திருவிளக்கை ஏற்றி வைத்தாள். சிமிழ் ஓட்டில் இருக்கக்கூடிய சிற்றெரும்பை திறந்து விடுகின்றாள்.
அந்த திருவிளக்கின் ஒளி வெளிச்சத்திலே திறந்து விடப்பட்ட சித்திரமானது எப்படி அம்மா வருகிறது?
சிற்றெரும்பு வாயிலோரு வாயிலோரு
வாயிலொரே
தினையரிசி கவ்வி கொண்டு கவ்வி கொண்டு
சித்தரம்பு வாயிலொரே வாயிலொரே
வாயிலோரு வாயிலோரு
தினை அரிசி கவ்விக்கொண்டு அரிசி கவ்விக்கொண்டு
கவ்வி கொண்டு சுற்றி சுற்றி வந்திடுமாம், சூழ சூழ வந்திடுமாம். கண்டீரோ தெய்வாறு காரிழையா செய்த குற்றம் கணவனுக்கு கணவனுக்கு செய்த குற்றம் செய்த குற்றம்
செய்த குற்றம்
காரிழையில் இருக்குதம்மா இருக்குதம்மா. தெய்வ லோகத்திலே வருகின்றார்கள்.
அப்படி
சிங்கன் வாழையிலே பூமியிலே விரித்தாள்.
சிங்கன் வாழை இலையறுத்து விரித்தாள்.
திருவிளக்கை ஏற்றி வைத்தாள்.
செய்யிளையாள் அம்பிகை உலக சக்தி பார்வதி
சிமிழ் ஓட்டில் இருக்கக்கூடிய சிற்றெரும்பை திறந்து விடுகின்றாள்.
அந்த அடைபட்டிருந்த இரண்டு சித்தரம்பும் அப்படியே இரண்டு தினையரிசியை கவ்விக்கொண்டு வருவதை கண்ணிலேயே கண்டாள்.
அபி அம்மா.
ஆகா, கண்ணிலே கண்ட பார்வதா தேவியானவள் எண்ணுகிறாள், நம்முடைய நாதனுடைய படிகளப்பில் இத்தனை புதுமைகளா என்று மெய்மல மலர்ந்தவளாய் தன் தவறை உணர்ந்தவளாய் பகவானுடைய பாதார விந்த கமலத்திலே விழுந்து கதறினாள்.
அம்மா ஓடோடி வந்து பகவானுடைய ஒரு பாதத்திலே விழுந்து சொல்லுகின்றாள், சுவாமி அடியனை மன்னித்து விடுங்கள் சுவாமி, அடியனை மன்னித்து விடுங்கள்.
பார்வதி,
அடியேன் தெரியாமல் ஒரு சிறு தவறு செய்து மன்னித்து விடுங்கள்.
கண்டாயா பரமனுடைய படியிழப்பின் புதுமையை?
அம்மா.
பார்வதி குணத்திலே முன்னமே சொன்னேன் இல்லையா?
ஆம்.
ஈயரம்பு யானை முதல் 84 கோடி ஜீவஜந்துக்களுக்கும், கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் தாயின் கருக்குழியிலே வளரக்கூடிய சிசுக்களுக்கும் அடியேன் படியிழப்பேன்.
அடி அம்மா.
என்னுடைய கடைக்கண் பார்வையிலிருந்து ஒரு நாளும் ஒரு ஜீவராசியை தப்புவதாக இல்லை. அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதே என்னுடைய பரம வேலை.
சரி.
அப்படி
என்ற வார்த்தையை கேட்டதும் பார்வதா தேவியானவள் என்னம்மா கேட்டாள்?
சுவாமி, அடியேனை மன்னித்தருளுங்கள் என்று சொல்லி மன்றாடிய போது பகவான் பார்வதியை பார்த்து சொல்லுகின்றார்.
பார்வதி பார்வதி, பரமனந்த மனைவி என்று நான் என்று உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னால், நாளைய தினம் பூலோக வாசிகள் ஒவ்வொருவரும் தவறு செய்வார்.
என்ன? சொன்னால்
தவறு செய்து கொண்டிருந்தவர்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே சென்றார்.
ஆகையால் சென்றார்.
இந்த வையகத்திலே தவறுகள் ஒருபோதும் திருத்தி அமைக்கப்பட மாட்டார்.
ஆதலால்
தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தாக வேண்டும். அதுதான் என்னுடைய நீதியும் கூட.
சரி,
ஆதலால் உனக்கு என்ன தண்டனை தெரியுமோ?
என்ன தண்டனை சுவாமி?
உன்னை மகளாய் அடைய வேண்டும் என்று சொல்லி மானாராளி கரையோரத்திலே பிரஜாபதி தட்சன் அருந்தவசு செய்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி சரி,
தட்சனுக்கு மகளாய் பிறக்க கடவாய் போ.
சுவாமி, உங்களுக்கு இடது பாகத்தில் உங்கள் மனைவியாக அமர்ந்த என்னை போயும் போயும் ஒரு மானிடர் வயிற்றிலே பிறவி செய்கின்றீர்களே, இது உங்களுக்கு நியாயமாகப்படுகிறதா?
நீ கவலை கொள்ள வேண்டாம் அம்மா.
அப்படியே நீங்கள் என்னை ஒரு மானிடர் வயிற்றிலே பிறவி செய்தீர்களே, ஆனால் என்னை ஒரு மானிடன் அல்லவா திருமணம் முடிப்பார் சுவாமி?
ஆனால் மலைமகளே பார்வதி, அஞ்ச வேண்டாம்.
என்ன?
உம்முடைய திருமண அகவையில் யாம் உன்னை மாரியமணம் புரிந்து கொண்டு கைலாசம் வந்து அமருவோம் என்று பகவான் பார்வதிக்கு சாபமும் விமோசனமும் தந்தருளினார் சங்கரனார்.
அப்படி ஆகட்டும்.
அதன் வழியாக பார்வதி சிறு குழந்தையாகவே வடிவெடுத்து 1000 பேர் கொண்ட செந்தாமரை மலரிலே விளத்தி பகவான் மறைந்தார்.
அப்படி வடிவம் தாங்கி அடே அப்பா,
செந்தாமரை மலரிலே அமர்ந்திருக்கக்கூடிய பார்வதா தேவியானவள் அழுகின்றாள்.
குவா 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 என்று குழந்தையினுடைய அழுகுரல் ஓசையை தவம் புரிந்து கொண்டிருந்த தட்சனுடைய காதிலே விழுந்தது.
அடி
என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
என்னம்மா செய்கின்றார்?
குழந்தை சத்தம் காதில் கேட்டார் மன்னன் தக்கராஜன். கண்ணிறந்து பார்க்கும் போது, கண்ணிறந்து பார்க்கும் போது ஒரு குழந்தை அதை கண்ணில் கண்டார்.
குழந்தை சத்தம் காதில் கேட்டார் கூட்டமன்னன் தக்கராஜன். கண்ணிறந்து பார்க்கும் போது, கண்திறந்து பார்க்கும் போது பெண் குழந்தை தன்னை கண்ணில்
குழந்தை அதை தான் எடுத்து அரண்மனையில் கொடுவாரா. வேதவல்லி கரமதிலே, வேதவல்லி கரமதிலே கொடுத்தானே தக்கராஜன். குழந்தை சத்தத்தை காதில் கொண்ட மன்னன் தக்கராஜன் கண்ணை திறந்தவன் பார்க்கும் போது அழகான ஒரு பெண் குழந்தை இருப்பதை கண்ணிலே கண்டான்.
அப்படி பார்க்குகின்ற வேளையிலே செங்கமலத்திலே செய்யளையாள் பார்வதி சிறு குழந்தையாய் தவிழ்வதை கண்ணிலே கண்டான்.
ஆமா,
அடி
வாரி கரமெடுத்து வலது கன்னத்தில் ஒரு முத்தமிட்டு கோரி கரமெடுத்து கொடியிடைக்கு ஒரு முத்தமிட்டான்.
சரிதான்.
கொடு வருகின்றான் அரண்மனைக்கு. வேதவல்லி, வேதவல்லி, என்னுடைய தவநிலை ஒன்றும் வீண் போகவில்லை அம்மா.
சுவாமி, சுவாமி, அப்படி என்ன அதிசயம் நடந்து பகவானே?
பகவானுடைய இடது பாகத்துமைகள் பார்வதியை மகளாய் அடைய வேண்டும் என்று தவமிருந்தேன் இல்லையா?
ஆமா.
ஆமா, சரி,
தவநிலை வெற்றியாகிவிட்டது. பகவானுடைய இடது பாகத்துமைகள் பார்வதியை நமக்கு மகளாய் பிறந்திருக்கின்றார்.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி, மகிழ்ச்சி.
இந்த குழந்தையை பெற்ற பிள்ளையை காட்டிலும் உற்ற பிள்ளையாக வளர்க்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
இரு கரத்தால் வாங்கினாள் வேதவல்லியானவள்.
அப்படி
அந்த குழந்தையை மார்போடு சேர்த்தணைத்தாள்.
சேர்த்தணைத்தாள்.
குழந்தைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி தரணியாள பிறந்தமையின் காரணத்தினால் தாட்சாயணி என்றும், குழந்தை பார்ப்பதற்கு பச்சை நிறத்தில் இருப்பதின் காரணத்தினால் பார்வதி என்றும் அழகாகவே பெயர் நாமம் சூட்டி எப்படி வளர்ந்து வருகிறாள் என்று பாருங்கள்.
வேண்டும் என்று தாட்சாயணி என்றும், சபாஸ், அழகு பெறவே வளர்த்து வருகின்றார்கள். எப்படி அம்மா?
நாளும் ஒரு மேனியுமாய், நாளும் ஒரு மேனியுமாய்,
நாளும் ஒரே மேனியுமா,
பொழுது ஒரு வண்ணமுமாய், வண்ணமுமாய் வண்ணமுமாய்,
நாளும் ஒரே மேனியுமாய், நாளும் ஒரே மேனியுமா,
நாளும் ஒரு மேனியுமாய்,
பொழுது மோரே வண்ணமுமா, பொழுது மோரே
வண்ணமுமாய், வளரும் வீரை சந்திரனை போல் வளர்ந்து வாராள் பார்வதியாள். ஒரு வயது இரண்டாகி, ஒரு வயது இரண்டாகி, உயர் மூன்று நான்காகி,
அம்மா ஒரு வயது இரண்டாகி உயர் மூன்று நான்காய், நல்ல மூன்றான திருவயதில் முடியிறக்கி காது குத்தி, நான்கான திருவயதில் நடந்து மெல்ல விளையாடி, அவள் ஐந்தான திருவயதில், அம்மை திருவயதில் அவள் ஆடை வழி தான்
அப்படி திருவயது திருவயது தரித்தாள். போடு படி போடு
போடு போடு திருப்பி போடு.
பார்வதி என்று பெயர் நாமம் சூட்டி மங்கையாகிய பார்வதா தேவியானவள்
திருநாமமிட்டு நாளும் கிழமையும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகின்றாள்.
வளர்ந்தங்கு சிலை போலே வளர்ந்து வருகின்றாள் பார்வதி அம்மையானவள்.
வானமதில் கதிரவன் போல் வளரும் பிறை சந்திரனை போலே ஆயிழையாள் அம்மை உமையவள் பார்வதி வளர்த்து வருகின்றாள்.
அப்படி வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே அருமை பெருமையாகவே தாளாட்டி சீராட்டி வளர்த்து வருகின்றார்கள்.
அந்த நல்ல நாளையிலே அடே அப்பா, அம்மா அப்படி
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையில் பார்வதி அம்மையானவள் வளர்ந்தங்க சிலை போலே வளர்ந்து வருகின்றாள்.
ஒரு வயது இரண்டாகி மூன்றான திரு அகவையிலே முடியிறக்கி காது குத்தி திருஷ்டி பொட்டுமிட்டு நான்கான திருவயதிலே நடந்து மெல்ல விளையாடி
உயரம் ஒன்று நான்காகி
என்ன போட்டு?
திருஷ்டி பொட்டு தத்தி தவழும் வண்டியுருட்டி தானே தானே பெண்கொடியானவள் வளர்ந்து வருகின்றாள்.
திருஷ்டி போட்டு
இல்லையா? அப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அம்பிகைக்கு வயது 4. ஐந்தான திருவயதிலே ஆடைமணி ஆபரணங்கள் தரித்து அழகு பார்த்தாள்.
ஆமா.
இப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே என்னம்மா நிகழ்கின்றது?
நினைக்கின்றான் தக்கராஜனானவன்.
எப்படி?
நமது அன்பு மகளாகிய பார்வதாதேவிக்கு வயதோ 5 வயது.
ஆமா.
ஆகினாலே கல்வி கண்ணை திறக்க வேண்டும்.
ஆகையாலே பாருங்கள், தட்சன் பிரஜாபதி தட்சன் தேவை என்னவென்பதை அறிந்து சேவையாற்றக்கூடியதிலே வல்லமை பெற்றவர்.
ஓஹோ.
ஆயக்கலை 64க்கும் சொந்தக்காரி இந்த பார்வதிதேவி என்ற போதிலும் கூட தட்சனுக்கன்றோ மகளாய் பிறந்திருக்கின்றாள்.
ஆமா.
அங்கே கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உள்ளார்ந்து கொண்டு கல்வி சாலைக்கு அனுப்பி வைத்தார் பிரஜாபதி தட்சன்.
கொண்டு அதன்படியாக ஒரு குலத்தில் வந்த பார்வதா தேவியானவள் எப்படிப்பட்ட கல்விகளெல்லாம் கற்று வருகிறாள் என்று பாருங்கள்.
அப்படி ஆமா. எப்படி அம்மா?
அறிவறி கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி படித்து
ஆத்திச்சூடி படித்து
அம்பாளை எட்டுவடி படித்தாள் படித்தாள் படிப்பை தொடர்ந்தாள்.
அறிவறி கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி படித்தாள்.
ஆத்திச்சூடி படித்தாள் படித்தாள்
நம்மை அன்பாலே என்று படித்தாள் படிப்பை
தொடர்ந்தாள். நான்கு நல்ல வேதங்களும் ஆறு நல்ல சாஸ்திரமும்
ஆறு நல்ல சாஸ்திரமோ
அழகான கல்வியதை கற்றாள் படித்தாள் கற்று முடித்தாள். அடி வில்லு யுத்தம் மல்லு யுத்தம் விருப்பத்துடன் படித்து
விருப்பத்துடன் படித்தாள்.
விந்தையுடன் பார்வதி வளர வளர உலகம் புகழ
வில்லு யுத்தம் மல்லு யுத்தம் விருப்பத்துடன் படித்தாள்.
விருப்பத்துடன் படித்தாள்.
விந்தையோடு பார்வதி வளர வளர வையகம் புகழ.
வளர புகழ. குருகுலத்திலே வந்தாள் பார்வதி அம்மையானவள் எப்படிப்பட்ட கல்விகள் எல்லாம் கற்று வருகிறாள் என்றார்.
அப்படி எப்பேற்பட்ட கலைகளை கற்றுணர்ந்து வருகின்றாள் அம்மா.
4 வேதங்கள், 18 ஆணங்கள், 64 கலைஞானங்கள், 108 ஆகமங்கள்
6 சாஸ்திரம், 32 தர்மங்கள், 96 தத்துவங்கள், அத்தனை ஆகம விதிமுறையின்படியே அம்மை உமையவள் பார்வதி கற்றுணர்ந்து வருகின்றாள்.
வருகிறாள்.
காலத்தின் போக்கிலே நாட்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் உருண்டோடின. அகவே எத்தனை அம்மா?
10 வயது ஆகின்றது.
இந்த 10 வயது நிரம்பிய பிற்பாடு தொடக்க கல்வியை முடித்தாள்.
ஆமா.
அதற்கு மேல் பாருங்கோ, மேல் படிப்பு படிக்கிறாள். ஆனையேற்றம், மண்ணடவு, வாழ்ச்சண்டை, ஈட்டி எறிதல், அம்பு எய்தல் என ஒரு மன்னனுக்கு எவ்விதம் தற்காப்பு கலைகள் தேவையோ அத்துணை கலைகளையும் அம்மை உமையவள் கற்றுணர்ந்து வருகின்றாள்.
குதிரையேற்றம், சிலம்பத் தொழில்,
ஏன் தெரியுமா?
என்ன?
தட்சனோ அவனி 56 தேசத்திற்கும் தலைவன்.
ஆமா.
அப்பேற்பட்ட மன்னாதி மன்னனுடைய மகள் என்று சொன்னால் மக்கு பிள்ளையாக இருக்க வேண்டுமா என்ன?
அதானே.
அத்துணை கலைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றாள். அம்மை உமையவளுக்கு வயது 13. தோழிப்பெண்ணோடு பந்தடித்து விளையாடி வருகின்றாள்.
அப்படி
ஆமா.
பந்தடித்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே 13 வயதிலே திருப்பூப்பை எய்தினாள்.
சரி,
ஓஹோ,
சிறுமி என்ற பருவத்தை இழந்து செல்வி என்ற பருவத்தை எட்டி தொட்டாள்.
அப்படி
வயது 13 வயது.
13.
மகளுடைய நீராட்டு விழாவை என்னம்மா செய்கின்றான்?
நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி
வெகு விமரிசையாக நிகழ்த்த வேண்டும் என்று எண்ணினான். எம்மா, ஒரு நாமளாக இருந்தாலும் கூட இந்த நடப்பு ஆண்டுகளிலே நம்முடைய மகளுடைய நீராட்டு விழா, திருமணம் போன்ற சுபகாரியங்களை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருப்போம் இல்லையா?
என்ன ஆமா,
அதன் பிரகாரம் தட்சன் என்னம்மா எண்ணுகின்றார்?
மந்திரி அருகழைத்து சொல்லுகின்றார்.
எப்படி மாவேந்தே
அப்பா மந்திரியாரே, எனது அன்பு மகளாகிய பார்வதாதேவி நீராட்ட வேண்டும், உடனடியாகவே தண்ணீர் கொண்டு வாருங்கள்.
உத்தரவு. இந்த அரசுகளை ஏற்றுக்கொண்ட மந்திரியானவர்
அந்த தக்கனை வார்த்தை என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா?
ஐயா மன்னா, ஆற்று தண்ணீர் கொண்டு வரட்டும், கொண்டு வரட்டும், அம்மையாரே நீராட்ட நீராட்ட
சுவாமி கொடுவரட்டும், தண்ணீர் கொடுவரட்டும், கொடுவரட்டும், அம்மையாரே நீராட்ட நீரா.
வரட்டும், வரட்டும், ஆட்ட ஆற்று தண்ணீர் ஆனாலும் அங்கவது கரைத்தீருக்கும், குளத்து தண்ணீர் கொண்டு வரட்டும், ஒரு இலையை நீராட்ட, குளத்து தண்ணீர் ஆனாலும், குளத்து தண்ணீர் ஆனாலும் அங்கே கொக்கு எச்சம் போட்டிருக்கோம். அடி மன்னா, ஆற்று தண்ணீர் கொண்டு வரட்டுமா?
என்னப்பா? ஏ வேண்டாம் வேண்டாம், ஆற்று தண்ணீரிலே இறந்து போனவருடைய அங்கம் கரித்திருப்பார்கள்.
ஏன் வேண்டாம்? அதனால் குளத்து தண்ணீர், ஊற்று தண்ணீர், கடல் தண்ணீர்.
ஆற்று தண்ணீர் வேண்டாம் ஐயா. கொக்கி எச்சம் போட்டிருக்கோம், ஓமச்சு இறந்திருக்கும், உப்பு கரிக்கும். மந்திரியாரே, நான் என்ன சாதாரணப்பட்ட மன்னனா?
என்ன?
அவன் 56 தேசத்திற்கும் மன்னன் அல்லவா?
ஆமா,
மன்னாதி மன்னன் இல்லையா? என்னுடைய மகளுடைய நீராட்டு விழா என்பது 10ஓடு 11 அடங்கிவிடக்கூடாது.
சரி,
10-15 நாட்களாக வேண்டும் பரபரப்பு அடங்குவதற்கு. அது ஒரு பேசு பொருளாக மாற வேண்டும்.
ஆமா,
அப்படி
அப்படி
அதனால் மந்திரியாரை நீர் என்ன செய்கின்றீர்கள் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
நிலத்தீண்டாத தண்ணீரை கொண்டு வாருங்கள்.
மன்னா, நிலம் தீண்டாத தண்ணீர் என்றால் அது என்ன தண்ணீர்?
சரியா கேட்டீங்க. பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை பெத்தா தான் இளநீர்.
தண்ணீர். ஆமா,
ஏன்னு சொன்னா தென்னை மரம் அதுக்கு ஒரு வரலாறு இருக்குமா? மனிதர்களுக்கு இணையான ஒரு மரம் தென்னை.
ஆமா, சரி, அப்படி
மனிதனும் 100 காலத்து பயிர், தென்னையும் 100 காலத்து பயிர். உன் வீட்டு தென்னை உன்னை சதிமோசம் செய்தாலும் கூட நீ நட்டு வளர்த்த தென்னை உன்னை ஒருபோதும் சதியாது.
கூட. ஆமா
மட்டுமில்லாம பச்சை தண்ணியை தான் அதுக்கு நம்ம விடுறோம்.
ஆமா,
அந்த பச்சை தண்ணியை எடுத்துக்கிட்டு 100 மடங்கு தித்திப்பான இளநீரை தருகிறது இல்லையா? ஒரு நன்றி மரமாத ஒரு மரம் தென்னை.
அப்படி.
ஆமா,
அதனால்தான் எல்லா மரங்களையும் காட்டிலும் தென்னை மரத்தை மட்டும் தென்னம் பிள்ளை என்றார்கள்.
சரி,
மனிதர்களுக்கு இணையான ஒரு மரம் தென்னை மரம்.
ஆமா, என்ன ஆகட்டும் என்று சொல்ல
ஆதலால் மந்திரியாரே, இளநீரை கொண்டு வாருங்கள். குலை குலையாக இளநீரை வெட்டி இறக்கி அந்த இளநீராலே மகளுடைய நீராட்டு விழாவை வெகு விமரிசையாக நிகழ்த்தி முடித்தான் தட்சன்.
நாட்கள் ஒன்றன் பின் செல்ல பருவ வயதை அடைந்தாள் பார்வதி அம்மையானவள்.
அப்படி அடே அப்பா, மங்கையர் குல தலைவி இல்லையாம்மா?
நினைக்கின்றார். ஆமா.
அழகுன்னு சொன்னா பாருங்க, சூரியனுக்கு கண்ணு கூசி கிடக்கும், அந்த அளவு அழகு
டே அப்பா,
ஆஹா.
இல்லையா?
அப்படி
எண்ணுகின்றான் பருவ பெண்ணாய் திகழுகின்றாள் மங்கை உமையவள் பார்வதி.
ஆகினாலே தனது மகளாகிய பார்வதா தேவிக்கு சுயவரம் நிகழ்ச்சியானது நிகழ்த்த வேண்டும்.
ஆகையாலே அப்படி சுயவர தேர்வு தங்கச்சி, சுயவர தேர்வுன்னு சொல்றீங்களே, அது என்னம்மா அப்படி?
என்னனை மாப்பிள்ளை தேர்வு.
மாப்பிள்ளை தேர்வு. அதற்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
என்ன
என்ன
பண்டைய காலத்தில் மன்னர் ஆட்சியின் போது மன்னர் பெருமானுக்கு ஒரு மகள் மட்டும் இருக்கிறாள் என்று சொன்னால் பல தேசத்து இளவரசர்களை வரவழைத்து அந்த ஆண்மகனிலே எவரை பிடித்துக் கொள்கிறதோ அவர் மீது மலர் மாலை போட்டு வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வு தான் சுயவரம்.
சொன்னால் ஆமா ஆமா.
அப்படி ஒரு சுயவர நிகழ்வு நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி
இந்த
சொல்லி
இருக்கின்றான்.
தக்கராஜன் ஆனவன் அனைத்து நாட்டு மன்னன்மார்களுக்கும் நீட்டோலை அனுப்புகின்றார்.
அப்படி
சரி.
அனைத்து நாட்டு மன்னன்மார்கள் நீட்டோலை பெற்றார்கள்.
ஆமா.
அந்த நாளும் வந்தது. இந்த தக்காமரகத்தை நல்ல கலகலப்பாக இருக்கிறது.
அப்படி அடேங்கப்பா.
ஒவ்வொரு நாட்டு மன்னன்மார்களும் எப்படி வருகிறார் என்று பாருங்கள்.
சரி. எப்படி அம்மா?
யானை மீது தானேறி தானேறி
தானேறி
யாழ்ப்பாண மன்னன் தான் வரவே தான் வரவே, யாழ்ப்பாண மன்னன் தான் வரவே தான் வரவே,
யானை மீது தானேறி தானேறி
தானேறி
யாழ்ப்பாண மன்னன் தான் வரவே தான் வரவே, யாழ்ப்பாண மன்னன் தான் வரவே தான் வரவே,
குதிரை மீது தானேறி கொங்கு நாட்டு மன்னன் தான் வரவே, பல்லாக்கில் தானேறி பாண்டிய மன்னன் தான் வரவே, தேர் மீது தானேறி தானேறி தேச மன்னன் தான் வரவே தான் வரவே, தேச மன்னன் தான் வரவே தான் வரவே.
தானேறி.
அடி
திருப்பு திருப்பு.
வளைவு வளைவு. என்னென்ன மன்னன்மார்கள் எப்படி வருகிறார் என்றார்.
எப்படி அம்மா வருகின்றார்கள்?
எப்படி
யானை மீது தான் ஏறி யாழ்ப்பாண மன்னன் வருகின்றார்.
மத யானை மீது தான் ஏறி ஏழ்பாண மன்னன் வருகிறார்.
குதிரை மீது தான் ஏறி கொங்கு நாட்டு மன்னன் வருகின்றார்.
கொங்கு தமிழ் பேசி வரும் கொங்கு நாட்டு வேந்தன் வருகின்றார்.
ஆமா.
பல்லக்கில் தான் ஏறி பாண்டியர்கள் வந்தார்கள்.
அப்படி
ரதத்தின் மீது தான் ஏறி ராச்சியத்தை ஆள மன்னர்கள் வந்தார்கள்.
தேர் மீது தான் ஏறி தேச ராஜாக்கள் வருகின்றார்கள்.
தண்டீரில் தான் ஏறி தரணியாளும் ராசாக்கள் வந்தார்கள்.
ஆமா.
எம்மா, அவனி 55 தேச ராஜ மன்னர்களும் ஒரே நாட்டிலே சங்கமிக்கின்றார்கள் என்று சொன்னால்
என்னனை சொன்னால்
சொன்னால்
அந்த மன்னர் பெருமார்களை காண வேண்டும் என்று சொல்லி அந்த நாட்டில் வாழக்கூடிய குடிமக்கள் எத்தனை ஆசைப்படுவார்கள்.
அப்படி
கூட்டம்னு சொன்னா அவ்வளவு ஜனத்திரளான கூட்டம்.
கூட்டம்.
மண்ணேறி பார்ப்பாராம்,
அப்படி.
மதிலேறி பார்ப்பாரா?
மரமேறி.